சருமம் பளபளக்க 1 கப் சியா விதை போதும். எப்படின்னு தெரியுமா? 1 டேபிள் ஸ்பூன் சியா விதைகளை 2 டேபிள் ஸ்பூன் கற்றாழை ஜெல்லுடன் கலக்கவும். முகத்தில் 20 நிமிடங்கள் தடவவும். பின்னர் வாஷ் செய்யவும். 1 டீஸ்பூன் சியா விதைகளை 1 டீஸ்பூன் தேன் மற்றும் அரை டீஸ்பூன் எலுமிச்சை சாறுடன் கலக்கவும். இதை முகத்தில் அப்ளை செய்து 20 நிமிடம் கழித்து வாஷ் செய்யவும். 1 டேபிள் ஸ்பூன் சியா விதைகளை 2 டேபிள் ஸ்பூன் தயிருடன் கலக்கவும். 15 நிமிடங்கள் முகத்தில் தடவி ஊறவிடவும். 1 டீஸ்பூன் சியா விதை ஜெல்லை 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயுடன் கலக்கவும். இரவில் இதை முகத்தில் தடவி கொண்டு தூங்கவும். கிரீன் டீயை காய்ச்சி ஆறவிடவும். அதில் 1 டீஸ்பூன் ஊறவைத்த சியா விதைகள் மற்றும் அரை டீஸ்பூன் தேனுடன் கலக்கவும். சருமத்தில் தடவி காய்ந்ததும் வாஷ் செய்யவும். 1 டீஸ்பூன் சியா விதைகளை ஒரு கிளாஸ் தண்ணீரில் 15 நிமிடங்கள் ஊற வைக்கவும். உங்கள் சருமத்தை உள்ளிருந்து நீரேற்றமாக வைத்திருக்க இதை தினமும் குடிக்கவும். சியா ஜெல்லை ரோஸ் வாட்டருடன் கலந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் சேமிக்கவும். தினமும் இதை முகத்தில் ஸ்ப்ரே செய்யவும்.